தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் இன்று தலைமை செயலகத்தில் நடைபெற உள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் நேரலையில் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இந்த அனைத்து கட்சி கூட்டத்தின் நோக்கம் என்ன? இது குறித்த விரிவான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் இன்று தலைமைச் செயலகத்தில் சரியாக காலை 10 மணிக்கு நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட 45 அரசியல் கட்சிகளுக்கான அழைப்பு என்பது ஏற்கனவே அரசு சார்பில் விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழ் மாநிலத்துடைய பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சி மற்றும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறது. அதை தவிர்த்து 42 கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொள்ள இருக்கின்றனர். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளிலிருந்து 2 பிரதிநிதிகளும் பதிவு செய்யப்பட்ட கட்சியிலிருந்து ஒரு பிரதிநிதியும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இதற்கான இறுதி ஆய்வினை நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக வந்து ஆய்வு செய்திருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்பு என்றால் என்ன என்பதை முதல்ல பார்க்கும்போது, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மக்களவை தொகுதிகளுக்கான மறுசீரமைப்பு, டீலிமிட்டேஷன் செய்வதுதான் அந்த தொகுதி மறுசீரமைப்பு என கூறப்படுகிறது. அந்த அடிப்படையில் இறுதியாக இந்தியாவில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 121 கோடி மக்கள் இந்தியாவில் இருப்பதாக தரவுகள் தெரிவிக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக 2021ஆம் ஆண்டு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது எடுத்திருக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த கோவிட் காரணமாக 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது எடுக்கப்படவில்லை. தற்போதைய சூழலில் 2024 இந்தியாவின் மக்கள் தொகை என்பது 145 கோடியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தொகுதி அடிப்படையில், இந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்வது எந்த அளவில் தென் மாநிலங்களை பாதிக்கும், ஏன் தென் மாநிலங்களை சேர்ந்த முதல்வர்கள் இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள் என்றால், இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய மாநிலங்களில் தென் மாநிலங்களில் தான் மக்கள் தொகை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு ஒரு குடும்பத்திற்கும் இத்தனை உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் என்ற கொள்கை முடிவுகள் தென் மாநிலங்களில் எடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்ற அடிப்படையில் மக்கள் தொகையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான கொள்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தென் மாநிலங்களில் வட மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் நிலப்பரப்பில் விட அதிக அளவிலான மாநிலங்களாக இருந்தாலும், பெரிய அளவிலான மாநிலங்களாக இருந்தாலும் மக்கள் தொகையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வைத்திருக்கின்றனர். ஆனால் மக்கள் தொகை கட்டுப்பாட்டின் அளவில் தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்வது நேரெதிராக தென் மாநிலங்களுடைய அங்கீகாரத்தை அல்லது தென் மாநிலங்களுடைய வாய்ஸை பாராளுமன்றத்தில் சுருக்கும் என்பதுதான் தென் மாநிலங்களுடைய முதல்வர்கள் அவர்களுடைய அரசுகளுடைய முடிவுகளாக இருக்கிறது. 1971ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 54.79 கோடியாக இருந்த இந்தியாவின் மக்கள் தொகை 2011 121 கோடியாக உயர்கிறது. இந்த அடிப்படையில் தற்போதைய அளவில் 145 கோடியாக மக்கள் தொகை இருக்கும் என எதிர்பார்க்கும் அளவில் வட மாவட்டங்களில் வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை உறுப்பினர்களோட எண்ணிக்கை 35 எண்ணிக்கை வரை கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தென் மாநிலங்களை பொறுத்தவரையில் தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை உறுப்பினர்கள், அதாவது எம்பி சீட்ஸ் என்பது 26 தொகுதிகள் வரை குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் அதிக அளவிலான உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்பது உயர்த்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த தொகுதி மறுசீரமைப்பின் அடிப்படையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கேரளா, தெலுங்கானா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் எம்பி சீட்ஸ் என்பது குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் 39ஆக இருக்கக்கூடிய எம்பி சீட்டுடைய அளவு 31ஆக குறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 8 தொகுதிகளுடைய எம்பி சீட்ஸ் என்பதை தமிழ்நாடு இழக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறிதான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை தென் மாநிலங்களுடைய உறுப்பினர்களின் எண்ணிக்கை குறைந்தால் ஒட்டுமொத்தமாக பாராளுமன்றத்தில் இது எப்படி எதிர்வினை ஆற்றும் என எதிர்பார்க்கப்பட்டால் இருமொழி கொள்கை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள், நீட் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளில் தென் மாநிலங்களை சேர்ந்த அரசுகள் ஒருமித்த கருத்தோடு இருக்கிறது. இந்தி திணிப்பு உள்ளிட்ட விஷயங்களில் ஒரு பில் பாஸ் பண்ண வேண்டும் என மத்திய அரசு நினைத்தால் தென் மாநிலங்களுடைய உறுப்பினர்களுடைய பவர் இல்லாமலே, அதாவது வட மாநிலங்களை சேர்ந்த உறுப்பினர்களுடைய வாக்கெடுப்பின் மூலமாகவே அந்த பில்களை பாஸ் செய்ய முடியும். அதன் மூலமாக மாநிலத்தின் சுயாட்சி என்பது மத்தியில் பறிபோவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே தென் மாநிலங்களுடைய முதல்வர்கள் கருதுகின்றனர். அந்த அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, அது உள்ளிட்ட தேமுதிக, தமிழக வெற்றி கழகம் என அனைத்து கட்சிகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறது. 10 மணிக்கு நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தின் முடிவோடுல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டை சேர்ந்த பிரதிநிதிகள் அனைவருமே இந்த தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை கடுமையாக எதிர்ப்பதாகவும் அவர்களுடைய நிலைப்பாட்டை அறிக்கையாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்கு தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருப்பதாகவும் இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடத்தப்பட இருக்கிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தலைவர்கள், கட்சியுடைய தலைவர்கள் நேரடியாக கலந்து கொள்கின்றனர். அதிமுகவை பொறுத்தவரையிலும் அதே போல தேமுதிகவை பொறுத்தவரையிலும் பிரேமலதா, மக்கள் நீதி மையத்தை பொறுத்தவரையில் அந்த கட்சியுடைய தலைவர் கமல்ஹாசன், பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழக வெற்றி கழகத்தில் கட்சியுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த், கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்தவரையில சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முத்தரசன், பொதுச் செயலாளர் உள்ளிட்டோர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கின்றனர். ஒவ்வொரு கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகளும் இந்த விவகாரம் தொடர்பான அவர்களது கருத்துக்களை அனைத்து கட்சி கூட்டத்தில் எதிர்வைக்கின்றனர். அவர்களுடைய கருத்துக்களுக்கு பிறகாக முதலமைச்சர் இந்த விவகாரம் தொடர்பாக பேச இருக்கிறார். அதற்கு பிறகாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறது. இன்றைய ஆலோசனை கூட்டம் தமிழக அரசியல் மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கான பிரதிநிதித்துவத்தை குறித்து முக்கியமான ஆலோசனை கூட்டமாக பார்க்கப்படுகிறது.
அனைத்து கட்சி கூட்டம் தொகுதி மறுசீரமைப்பு குறித்தும் அது யாருக்கு சாதகம் பாதகம் உள்ளிட்ட விவரங்களை நேரலையில் வந்து விரிவாக வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.